Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. வாழைப்பூ மொட்டு கிரேவிக்கு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு எனக்கு லைக்ஸ் அண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றி. வாங்க வாழைப்பூவை க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் பார்க்கலாம். வாழைப்பூவை பாதியாக கட் பண்ணி மேலே இருக்க முட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய முட்டாவும் எடுத்துக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அதை உரிச்சு ஒரு மீடியம் சைஸான அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். காய்கறி மார்க்கெட்லாம் போனோம்னா ஒரு பூவே இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க. வாழைப்பூ வியாபாரம் பண்ணுறவங்கள்ட்ட நாங்கள் கான்ட்ராக்டாக விட்டுருவாங்க. ஒரு ஏக்கருக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னா ஒரு ஒரு வாழைப்பூ வந்து ஒரு ரூபாங்கிற ரேட்டுக்கு இங்கே வந்து கான்ட்ராக்டில் விட்டுருவாங்க. ஸோ வீட்டுக்கு தேவையான ஒரு ஒரு பார்ட்டை வந்துட்டு அவங்க ஒதுக்கிட்டு மீதியெல்லாம் அவங்க வந்துட்டு உடச்சிட்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. வாழைப்பூ மொட்டை எடுத்துட்டு லைட்டாக அதை நடுவில் கீறி விடணும். அப்படி கீறி விட்டால் தான் அதில் உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு நல்லாவே இறங்கும். சாப்பிடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாழைப்பூ மொட்டைலாம் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டாச்சு. மீதி வாழைப்பூலாம் என் ஹஸ்பண்ட் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இருக்காரு. அதை எடுத்துட்டு போயிட்டு நாங்கள் ஆடு மாடுக்கு நாங்கள் போட்டுருவோம். வாழைப்பூல புளிச்ச தயிர் இல்லைன்னா மோர் கொஞ்சம் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விடலாம். இந்த மாதிரி ஊற விடும் போது நம்மளுக்கு துவர்ப்பு தன்மை இருக்காது. இன்னொன்று அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் அப்படியே ஒயிட் கலர்லேயே இருக்கும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். அதோட ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் இது எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சோம்பு கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா கிரைண்ட் பண்ணாதான் அந்த கிரேவி வந்துட்டு ஸ்ட்ரக்சர் நல்லாயிருக்கும். வெங்காய தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் மஞ்சத்தூள், தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்ச விழுதையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இதில் கொஞ்சம் தண்ணி நிறையாவே விடலாம். ஏன்னா வாழைப்பூ நிறைய தண்ணி கொஞ்சம் ஊற்றினாதான் வாழைப்பூ வேகும். ஸோ கொஞ்சம் தண்ணி நிறையாவே ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். வாழைப்பூ மொட்டு மோர் தண்ணியில் நல்லாவே ஊறிடுச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றி ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லாவே கிரேவியை கொதிக்க விடலாம். முக்கியமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ இன்னமுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சுவையான வாழைப்பூ கிரேவி ரெடி. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.